கலந்து கொண்டிருக்கின்ற மாசிலா விஜயா அறக்கட்டளை குடும்பத்தினர் மற்றும் ஜனநாயக தளங்களில் மகத்தான பங்களிப்பு செய்த மாபெரும் ஆளுமைகள் உள்ளிட்ட இந்த வெகுமக்களை கொண்டிருக்கின்ற இந்த அவைக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த ஜனநாயக காவலர் விருது வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு சிறந்து சிறந்திட உள்ளார்ந்து நான் வாழ்த்துகிறேன். இதுபோன்ற இந்த உயர்ந்த முயற்சிகளை எடுத்திருக்கின்ற பேராசிரியர் மாசிலாமணி அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் உள்ளார்ந்து வாழ்த்துகிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இரண்டு இரண்டரை மாதங்களுக்கு முன்பாக உங்களுக்கு இந்த விருதை வழங்குகிறோம் என்று தகவல் அனுப்பிய பொழுது நான் அமெரிக்காவிலே இருந்தேன். நான் இதுபோன்ற விருதுகள் உங்களுக்கு வழங்க இருக்கிறோம் என்று சொன்னால் நான் உடனே பதில் சொல்வது இல்லை. காரணம் என்னவென்றால், நான் அந்த விருது கொடுப்பவர்களுடைய பின்புலத்தை பார்ப்பேன். ஒரு முறை என்னை ஒரு நேர்மையாளர் விருதுக்காக உங்களை தேர்வு செய்திருக்கிறோம், நீங்கள் வந்து அந்த நிகழ்விலே கலந்து கொண்டதை பெற வேண்டும் என்று சொன்னார்கள். நான் உடனே ஒத்துக்கொள்ளவில்லை. அவருடைய பின்புலத்தை போய் பார்த்தேன். கடந்த காலத்தில் அவர்கள் இதுபோன்ற அந்த நிகழ்வுகளை, விருது வழங்கக்கூடிய நிகழ்வுகளை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அப்பொழுதும் நேர்மையாளர்களுக்கு விருதுகளை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதிலே ஒரு நேர்மையாளர், முன்னாள் காவல்துறை உயர் அலுவலர், அவருக்கும் அந்த நேர்மையாளர் விருது வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர் அதிகமாக சம்பாதிக்கவில்லை, ஒரு ஆயிரம் கோடி தான் சம்பாதித்திருப்பார். இவரையெல்லாம் எப்படி, எந்த நோக்கத்திற்காக இந்த நேர்மையாளர் விருதுக்காக தேர்வு செய்து வழங்கியிருக்கிறார்கள் என்று நான் யோசித்துவிட்டு, நிச்சயமாக இந்த விருது எனக்கு வேண்டாம் என்று நான் ஒதுக்கிக் கொண்டேன், மறுத்துவிட்டேன். எனவே நம்முடைய பேராசிரியர்.
முனைவர் மாசிலாமணி அவர்கள் நான் அமெரிக்காவிலே இருந்த பொழுது எனக்கு செய்தி அனுப்பிய பொழுது நான் பத்து பதினைந்து நாட்கள் நான் உடனடியாக பதில் சொல்லவில்லை. இவர் எப்படியோ என்று எனக்கு தெரியாது, எனக்கு தெரியவில்லை இவருடைய தேர்வு முறை. ஆனால் பொதுவாக நான் விருதுகளை அவ்வளவு விருப்பப்பட்டு வாங்காததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த விருதுக்கான தகுதியை நான் முழுமையாக பெற்றிருக்கவில்லை என்று நான் நம்புவதுதான். ஒன்று. இரண்டு, பெறுவது என்பதால் பெறுவது என்பதே வாங்குவது என்பதே அது லஞ்சமாக இருந்தாலும் சரி, அது விருதாக இருந்தாலும் கூச்சமாக இருக்கும் எனக்கு. எனவே நான் பெறுவதற்காக இல்லை, நான் தருவதற்காகவும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. எனவே எனக்கு எடுப்பதிலே இல்லை, கொடுப்பதிலேதான் எனக்கு மகிழ்வு இருக்கிறது. காரணம், நான் பெற்றிருக்கக்கூடிய அதிகாரம் அது என்னுடைய அதிகாரம் இல்லை, மாறாக இந்த நாட்டினுடைய கோடிக்கணக்கான ஏழை எளிய உழவர் பெருமக்கள், நெசவாளர்கள், உழைக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்கள், கடலோடி மக்கள், இவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை இவர்களுடைய மேம்பாட்டிற்கு நாம் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற காரணத்தினால் எனக்கு அந்த அதிகாரத்தை அவர்களுக்கே திருப்பிக் கொடுக்க நான் விரும்புவேன் விரும்புவேன். அந்த அடிப்படையில் நான் விருதுகளை தவிர்த்து வந்தேன். எனவே பேராசிரியர் முனைவர் மாசிலாமணி அவர்கள் அனுப்பிய பொழுது நான் பதில் அனுப்பவில்லை, பதில் செய்தி உடனடியாக அனுப்பவில்லை. அதற்கு பிறகு அவர் ஒரு பட்டியலை அனுப்பியிருந்தார். அந்த பட்டியலிலே யாருக்கெல்லாம் விருது வழங்குகிறோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த பட்டியலை பார்த்தவுடன் எனக்கு மறுபேச்சு எதுவும் இல்லை, மறு நிமிடத்திலேயே நான் ஒப்புக்கொண்டேன். அத்தகைய மகத்தான ஆளுமைகளாக, அது ஊடகத்துறையாக இருந்தாலும் சரி, அது நீதித்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது சட்டமன்ற நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கலை இலக்கியமாக இருந்தாலும்.